வணக்கம் சார், ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் மணி பேசணுடைய வியூவர்ஸ்க்கும் என் சப்ஸ்கிரைபருக்கும் லைவாக வீடியோ பார்க்குறவங்க என் மனமார்ந்த நன்றி. ஃபஸ்ட்டு என்னோட லொக்கேஷன் சொல்கிறேன் பாருங்கள். இது ராணிப்பேட்டை மாவட்டம் Arcot sir. Arcot bus stand வந்துட்டு வேலூர் போகிற பைபாஸ் ரோட்டில் Veppur global school sir, C B S E school, Veppur global C B S E ஸ்கூலுக்கு ஆப்போசிட்டில் திருச்செந்தூர் முருகன் கார்ஸ் சார் அந்த ஆஃபீஸு. வண்டி பாருங்கள், அட்டகாசமாக வண்டி, நிறைய வண்டி இருக்குது. ஒரு நாற்பது வண்டி இருக்குது நம்ம கிட்டத்தட்ட. இப்போ வந்து ஒரு அஞ்சு வண்டி பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பாருங்கள், இண்டிகா டிஎல்எஸ் ரெண்டாயிரத்தி ஆறு மாடல், ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வரைக்கும் பேப்பர் கரண்ட்டு. ஓனர் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு owner sir. T D I engine, diesel vehicle. லிட்டருக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபது சால்ட்டே கிடைக்கும் மைலேஜ். இது கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா அறுபத்தஞ்சு ரூபா கேட்குறாரு. நம்ம கொடுக்க போகிற பெஸ்ட்டான ப்ரைஸ் வெறும் நாற்பத்தி எட்டாயிரத்துக்கு வண்டி தரலாம் சார். வெறும் நாற்பத்தி எட்டாயிரத்துக்கு இண்டிகா டிஎல்எஸ் டீசல் வெஹிக்கிள் வெறும் நாற்பத்தி எட்டாயிரத்துக்கு வண்டி தரலாம். தேவைப்படுறவங்க டிஸ்பிளே நம்பர் தரேன், கான்டெக்ட் பண்ணிட்டு வாங்க. நம்மகிட்ட லோன் ஆப்ஷன் கிடையாது சார். லோ பட்ஜெட் வண்டிக்கு லோன் ஆப்ஷன் ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு எடுத்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக நம்மகிட்ட லோன் உண்டு. லோ பட்ஜெட் நிறைய பேர் லோன் கேட்குறீங்க. பன்னெண்டு பதிமூணு வரைக்கும் நம்ம லோனே பண்ணுறது கிடையாது சார். பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினெட்டு எடுத்தீங்கன்னாக்கா லோன் பண்ணலாம். நேரில் வந்து பாருங்கள். இது company original paint, repaint, touch up அந்த மாதிரி இருக்குது சார். நல்லாயிருக்கும் வண்டி. அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னா ஃபோர்டு ஐகான் சார். இதோட மாடல் பார்த்தா ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடல், ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் இப்போ எஃப்சி பண்ணியிருக்காங்க. T N twenty three Vellore region, fancy number sir எண்பத்தி ரெண்டு எண்பத்தி ரெண்டு. ஒரு போலீஸ் வண்டி சார் இது. ஒரு போலீஸ் எஸ்ஐ வண்டி. அட்டகாசமாக ரெடி பண்ணி வச்சிருக்காரு வண்டி. இது டீசல் வெஹிக்கிள். இதில் வர இன்ஜின் பார்த்தீங்கன்னா டிடிசி இன்ஜின் சார். அதாவது ஃபோர்டு பீஸால் ஒரு இன்ஜினு. வண்டி ஏசிலாம் சில்னஸ் அட்டகாசமாக இருக்கும். Company original paint, repaint, touch up அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. வண்டி நல்லா தரமாக இருக்கும். ஃபுல் ஆப்ஷன் வண்டி sir. A C, power steering, power window, central lock, அஞ்சு வீல் அடிஷ்னல் எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா வந்து அலாய் வீல் போட்டிருக்காங்க சார். லிட்டருக்கு பார்த்தீங்கன்னா சால்டாக உங்களுக்கு பதினெட்டு டு இருபது கிடைக்கும் மைலேஜ். ஒரு செடான் டைப்பில் அருமையான வண்டி இது. அவர் கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்ச ரூபாய் சொன்னார். நம்ம கொடுக்க போகிற பெஸ்ட்டான ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி அறுபதாயிரத்து வண்டி தரலாம் சார். வெறும் ஒரு லட்சத்தி அறுபதாயிரத்துக்கு டிடிசிஐ இன்ஜின் டீசல் வெஹிக்கிள், அருமையான வண்டி, ஃபோர்டு ஐக்கான் சார். புதுசாக இந்த வீடியோ பாருங்க, சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கான பெல் ஐக்கானை கிளிக் பண்ணால் மட்டும் தான் நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க சார். நீங்கள் ஷேர் பண்ணால் மட்டும்தான் அடுத்தவங்க வந்து வீடியோ பார்த்து பயனடைவாங்க சார். வண்டி நல்லா தெளிவான வண்டி தான் இருக்குது நம்மக்கிட்ட. நேரில் வாங்க. சின்ன ஆயில் கசிவு அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. Suspense work, engine oil service, gear box oil service எல்லாம் பண்ணியிருக்காங்க. வண்டி வந்து ரொம்ப தெளிவான வண்டி தான் சார். தேவைப்படுறவங்க வாங்க நேரில். அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னா ஃபோர்டு Endeavour sir. இதனுடைய மாடல் பார்த்தா ரெண்டாயிரத்தி ஆறு மாடல், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்பது வரைக்கும் எஃப்சி கரண்ட்டு. ஓனர் பார்த்தீங்கன்னாக்கா second owner sir. Number fancy number triple five nine fancy number. ஒரு பிளாக் கலர் வெஹிக்கிளில் அட்டகாசமாக இருக்க வண்டி. வண்டி தெல்லம் தெளிவான வண்டி சார். ஒரு ஏழு பேர் தாராளம் போகக்கூடிய வண்டி. லிட்டருக்கு பார்த்தீங்கன்னா பன்னெண்டு வரைக்கும் வரும் வண்டி சார். பத்து டு பன்னெண்டு கிடைக்கும் சார் மைலேஜ். வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் ஆப்ஷன் தான். ஏசி, பவர் ஸ்டேரிங்கு, நாலு window, power window, central lock ஒரு டைப் தான். ரெண்டு ஏர் பேக்கு, ஏபிஎக்ஸ் பிரேக்கோடு இருக்க வண்டி இது. ஒரு ஏழு பேர் தாராளம் போகக்கூடிய வண்டி சார்.
நல்லா அருமையாக இருக்கும் வண்டி. பத்து தான் கிடைக்கும் மைலேஜ். தாராளமாக இருக்கும் வண்டி சார். ஏழு பேர் எட்டு பேர் ரூப் ஏசி எல்லாமே இருக்கும் வண்டியில் சார். வண்டி ஒரு தளம் தெளிவான வண்டி. இது கஸ்டமர் கூப்பிட்ற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் கேட்குற. நம்ம கொடுக்க போகிற பெஸ்ட்டான ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் இல்லை ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் ட்ரையாக கொடுக்கலாம் சார் வண்டியை. நாலு டயர் பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃப் கண்டிஷனில் இருக்கும். Engine good condition sir. Engine இன்ஜினில் எந்த ஒரு குறைபாடுமே இருக்காது, நல்லாயிருக்கும். புது பேட்டரி போச் பேட்டரி போட்டிருக்காங்க. வண்டி பாருங்கள், இன்ஜின் ஆயில் கசிவு எதுவுமே இல்லாமல் தெல்லாம் தெளிவான வண்டி. மிஸ் பண்ணிடாதீங்க. வெறும் ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் யாருமே தர முடியாத விலைக்கு நம்ம தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நேரில் வாங்க, இன்னும் கம்மி பண்ணி நெக்ஸ்ட் பண்ணித்தரேன் சார். அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னாக்கா அருமையான வண்டி, அட்டகாசமான வண்டி சார், சூப்பர் வண்டி. Swift Dzire petrol vehicle, automatic வண்டி சார். நிறைய பேர் வந்து வண்டி ஓட்ட கற்றுறதுக்கு ஓட்ட பழகிறவங்க கேட்டீங்க. பார்த்தீங்கன்னா ஒரு லேடிஸ் ஓட்டுறதுக்கு, ஒரு ஜென்ஸ் ஓட்டுறதுக்கு எல்லாமே நல்லாயிருக்கும். கம்ஃபர்டபுளான வண்டி, ஒரு சிட்டியில் ஓட்டுறதுக்கு வண்டி நல்லாயிருக்கும் சார். இதோடைய மாடல் பார்த்தா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், மூணு ஓனர், ஆட்டோமேட்டிக் சார். ஆட்டோமேட்டிக் பார்த்தீங்கன்னா லிட்டருக்கு பதினேழு பதினாறு கிடைக்கும் சார் மைலேஜ். அறுபத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்க வண்டி. இதில் வண்டி பார்த்தீங்கன்னா ஜென்யூனாக சின்ன டென்ட்டு ஸ்க்ராச்சஸ் எதுவும் பார்க்க முடியாது. வண்டி அந்தளவுக்கு தரமாக வச்சுருக்காங்க சார் கஸ்டமரு. வெறும் அறுபத்தஞ்சாயிரம் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட தான் இருக்குது வண்டி இன்றைக்கி வரைக்கும். இது கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா மூணு லட்சத்தி ஐம்பதாயிரரூபா வெரி ஃபைனலாக சொல்கிறாங்க. நேரில் வாங்க, ரொம்ப வித்தியாசம் இருக்காது வண்டியில் மட்டும். ஏன்னா வண்டி அந்தளவுக்கு தரமாக இருக்கும் சார், குவாலிட்டியாக இருக்க வண்டி. நேரில் வாங்க, எந்த அளவுக்கு கம்மி பண்ணி தரணுமோ பேசி நான் ட்ரை பண்ணி தரேன் சார். அவர் நாலு ரூபா முதல்ல சொல்லி தான் அந்த விலை போகும்னு சொல்லி தான் விலை நான் கம்மியாக சொல்கிறேன். Fancy number double seven double zero. வண்டி வந்து நீட் அண்ட் குவாலிட்டியாக இருக்குங்க சார். இந்த சேனல் வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஆல் பெல்லை கிளிக் பண்ணால் மட்டும் தான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். அப்போ தான் வந்து நிறைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளும் ஷேர் பண்ணி விடுங்க சார். வண்டியை வந்து தரமான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. ஒரு ஒரு வண்டியும் வந்து நம்ம கொடுக்குற வண்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா தரமான வண்டி தான். கம்பெனி ஒரிஜினல் பெயிண்ட் இருக்கும். ரீபெயிண்ட்டு டச்சப் அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. இருந்தாலும் நாங்கள் வண்டியில் இந்த ஃபால்ட்டுன்னு சொல்லிவிடுவோம். அந்த மாதிரி எந்த குறைகளும் இந்த வண்டியில் இல்லை. ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது. நேரில் வந்து பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் ஷேர் பண்ணி விடுங்க சார். நம்மகிட்ட லோன் ஆப்ஷன், ஃபோன்பே, ஜிபே அந்த மாதிரி கிடையாது. லேட்டஸ்ட் வண்டி எடுத்தால் மட்டும்தான் நம்மக்கிட்ட லோன் ஆப்ஷன் உண்டு. என்னோடய வியூவர்ஸ்க்கும் என் சப்ஸ்கிரைக்கும் லைவாக வீடியோ பார்க்குறோம் என் மனமார்ந்த நன்றி சார். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க சார். நன்றி, வணக்கம் சார்.